இன்னைக்கு ஒரு மோட்டிவேஷன் கதை பார்ப்போம். ஒரு இளைஞன் வந்து ஒரு பத்திரிக்கை ஆஃபீஸில் வேலைக்கு சேர்ந்தான். அவருடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா விளம்பரம் எடுக்கிறது தான். விளம்பரங்கள் சேகரித்து கொடுக்கறது தான் அவருடைய வேலை, பிரதான பணி. ஆனால் அவர் போயிட்டு பார்த்தீங்கன்னா விளம்பரங்கள் எடுக்கும்பொழுது பல சவால்கள். அவர் வந்து விளம்பரம் எடுக்க முடியலை. ஏதோ ஒரு சில விளம்பரங்கள் எடுக்கிறார், அவ்வளோதான். ஆனால் அந்த நிர்வாகம் கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு மாதம் டைம், இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் நாங்கள் சொல்கிற இலக்கை அடையலைன்னா உங்களை நாங்கள் வேலையை விட்டு நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இளைஞருக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, கஷ்டப்பட்டு பிடிச்ச வேலை போயிட்டுனா என்ன பண்ணுறது அப்படிங்கிற அந்த உத்வேகம் அப்போதான் அவருக்குள்ள மனசுக்குள்ள வருது. அது வந்து வருத்தம் கிடையாது, உத்வேகம் வருது. ஒரு பெரிய நிறுவனத்துக்கு போறார், விளம்பரம் கேட்கிறார், அவர் இல்லைன்னு சொல்றார். தினமும் போறார், தினமுன்னா காலை மாலை ரெண்டு வேளையும் போறார். அந்த முதலாளியை பார்க்கிறார், அவரும் இல்லைன்னு சொல்றாரு. இதே மாதிரி 30 நாள் போறார். 30 நாளும் அவர் இல்லைன்னு சொல்லிடுறாரு. கடைசியில் இந்த முதலாளி கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, ஏன்பா நான் 30 நாளும் விளம்பரம் இல்லைன்னு சொல்லிட்டேன், ஒரு மாசமா அலைஞ்சிட்டு இருக்கேன், போய் நீ வேற எங்கேயாவது பார்க்க வேண்டியதானே, நீ ஏன் என்கிட்ட வந்து என்ன தொந்தரவு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அவர் சொன்னாரு, ஐயா நீங்க இல்லை அப்படின்னு அந்த மறுக்கிறத எத்தனை விதமா மறுத்தீங்கிறத நான் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த முதலாளி சொல்றாரு, நானும் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டேன்ப்பா. என்னன்னா இல்லைன்னு சொல்றத எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம சாதிக்க முடியும், நமக்கு நியாயமா கிடைக்க வேண்டியது எப்படியும் முயற்சி பண்ணா முடியும் அப்படிங்கிறத நாம எப்படி பெறலாம் அப்படிங்கிறது ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு டெக்னிக்ல நீ கேட்டதும் ஒரு ஒரு விதத்துல கேட்டதும் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு பெரிய அளவிலான விளம்பரத்தை அவருக்கு ஸ்பான்சர் பண்றாரு. அந்த நிறுவனமும் பாராட்டுது, அந்த பணியை அவர் தக்க வச்சுக்கிறார். இப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, முயற்சி பண்ணுவோம், ஒரு தடவை ரெண்டு தடவை தோல்வி அடையும், இல்லை 10 தடவை வேணாலும் தோல்வி அடையட்டும், ஆனா கண்டிப்பா சக்சஸ் ஆகும். நீங்க முயற்சி பண்றது சக்சஸ் ஆகும். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்க, இல்லை நிறைய படிச்சீங்கன்னா தெரியும், சக்சஸ் மேன் யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு பின்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்விகளை சந்திச்சு தான் வந்திருப்பாங்க. எடுத்த உடனே யாருமே வெற்றி பெற்றோ அது வரலாறே கிடையாது. பல அடிகள் என்னென்ன செய்யணுமோ அவ்வளோ செஞ்சு பார்த்துட்டு கடைசியில் ஒவ்வொரு அனுபவத்திலும் ஒரு ஒரு பாடங்களை கற்று நாம வந்தாதான் அந்த வெற்றிங்கிறத இலக்கை அடைய முடியும். அதே மாதிரி தான் நீங்க எந்த முயற்சி பண்ணாலும் சரி, அந்த முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க. மாற்றி யோசனை பண்ணுங்க.
நீங்க பண்ற முயற்சி நிச்சயமா வெற்றி பெறும். இது நிஜம். நீங்க செஞ்சு பாருங்க, நிச்சயமா சக்சஸ் ஆகும். ஏன்னா நம்மளுடைய மன உறுதியிலையும் மன வைராக்கியத்திலையும் தான் இருக்கும். அதனால கண்டிப்பா இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரும். நீங்க சக்சஸ் பண்ணுங்க. விடாமுயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம்.